திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1371 முதல் 1380 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1371. இருந்தனர் சக்திகள் 64 இருந்தனர் கன்னிகள் என் வகை என்மர், இருந்தனர் சூழ எதி சக்கரத்தே, இருந்த கரம் இரும் வில்லம்பு கொண்டே. இந்த நவாக்கரி சக்கரத்தை சுற்றி 64 யோகினி சக்திகளும் சூழ இருந்தனர். அத்துடன் அட்ட சக்திகளான வாமை, சேட்டை, ரௌத்ரி, காளி, கலவிக்காரணி, பலவிக்காரணி, பலப்பிரதமணி, சர்வபூதத்தமணி என் வகை கன்னிகளும் அதில் இருந்தனர். அவர்கள் இரு கரங்களிலும் வில்லையும் அம்பையும் கொண்டு அச்சக்கரத்தின் எதிரே நின்று சூழ்ந்திருந்தனர். பாடல் எண் 1372. கொண்ட கனகங்குலை முடியாடையாய் கண்ட இம்முத்தங்கனல் திருமேனியாய் பண்டமர் சோதி படரிதழானவள் உண்டங்கொருத்தி உணரவல்லாருக்கே. அன்னை அணிந்து கொண்ட பொன் ஆபரணங்கள், காதணி, கிரீடம், பட்டாடைகளுடன் காணும் அன்னையின் எழில் உருவம் சோதி ஒளியாய் முத்துப்போல் திருமேனியை உடையது. சகசதளம் மலரில் இதழ்களாக சோதி ஒளியை பரப்பி ஆதியிலிருந்தே அங்கே அமர்ந்திருக்கின்றாள். அதனை அறிந்து தவம் செய்து உணர வல்லார்க்கே ஒன்றான மெய்ப்பொருளாக அங்கே ஒருத்தியான அன்னை பராசக்தி தான் உண்டென்று காட்சி தருவாள். பாடல் எண் 1373. உணர்ந்திருந்துள்ளே ஒருத்தியை நோக்கி கலந்திருந்தெங்கும் கருணை பொழியும் மணந்தெழும் ஓசை ஒளியது காணும் தனந்தெழு சக்கரத்தான் தருவாளே. இந்த உண்மையை உணர்ந்து உள்ளத்தின் உள்ளே நின்ற அந்த பராசக்தியை நோக்கியே தவம் இருந்தால் உடலெங்கும் கலந்திருந்து தன் அருளை கருணை மழையாய் பொழிவாள். அங்கே மலரின் எழும் மணம் போல நாத ஓசையானது சோதி ஒளியில் கலந்து அன்னை விளங்குவதை காணலாம். அவ்வொளியான சக்கரத்தை அறிந்து இந்த நவாக்கரி மந்திரத்தால் வழிபட்டால் அச்சக்கரத்தில் இருந்து வெளிவந்து நீ எண்ணியதை எல்லாம் தருவாளே, மெய்ஞானத்தையும் தான் அருள்வாள். பாடல் எண் 1374. தருவழியாகிய தத்துவ ஞானம் குருவழியாகும் குணங்களுள் நின்று கருவழியாகும் கணக்கை அறுத்து பெருவழியார்க்கும் பேரொளி தானே. எல்லாம் தரும் தத்துவ நாயகியான பராசக்தியை அடையும் வழியாகிய மெய்ஞானத்தை குருவழியாக உபதேசித்து மெய்ப்பொருளை உணர்த்தி அடையச் செய்பவள் அன்னையே. உயிர்களின் குணங்களில் கலந்து நல்வழி காட்டி மீண்டும் கருவழியாக இப்பூமியில் பிறக்காத வண்ணம் பிறவியின் கணக்கை தீர்த்து முத்தி கொடுப்பவளும் அன்னையே. அவளை அடையும் பெருவழியாகி மெய்ஞானம் எல்லோர்க்கும் பேரொளி ஒன்று தானே. பாடல் எண் 1375. பேரொளியாய பெரிய பெருஞ்சுடர் சீரொளியாகி திகழ் தருநாயகி காரொளியாகிய கன்னிகை பொன்னிறம் பாரொளியாகி பரந்து நின்றாளே. பேரொளியாக விளங்கும் பெரிய அருட்பெருஞ்சோதியே அன்னை பராசக்தி. அவளே சீ எனும் ஓர் எழுத்தாகி அங்கு சீருடன் ஒளியாக திகழ்ந்து அருள் தரும் நாயகி. கருமையான மேக நிற மேனி கொண்ட பொன் போல் ஒளி வீசும் வாழை கண்ணி அத்தாய். அவளே பார்வையின் ஒளியாகி இப்பாரெங்கும் பரந்து விரிந்து நின்றாளே. பாடல் எண் 1376. பரந்த கரமிரு பங்கயம் ஏந்தி குவிந்த கரமிரு கொய்தளிப்பாணி பரிந்தருள் கொங்கைகள் முத்தார் பவளம் இருந்த நல்லாடை மணி பொதிந்தன்றே. பரந்து நின்ற பராசக்தி இரு கரங்களிலும் தாமரை மலர்களை ஏந்தியுள்ளாள். பசுமையான கொடி போன்ற கைகளில் அபயமும் வரதமும் காட்டி நிற்கின்றாள். பரிந்தருளும் மார்பில் முத்து பவளம் போன்ற அழகிய மாலைகளை அணிந்த மேனியில் நல்ல பட்டாடைகள் புனைந்து ரத்தின மணிகளை பொதிந்த கிரீடமும் சூடி பேரழகுடன் விளங்குகின்றாள் அன்னை பராசக்தி. பாடல் எண் 1377. மணிமுடி பாதம் சிலம்பணி மங்கை அணிபவளன்றி இருளில்லையாகும் தனிபவர் நெஞ்சினுள் தன்னருளாகி பணிபவர் கண்டோ பரகதியாமே. உயர்ந்த ரத்தின மணி பதித்த கிரீடத்தை தலையினில் சூடி நிற்பாள் அன்னை பராசக்தி. கால்களில் சிலம்புகளை அணிந்திருப்பாள். இவ்வாறு ஒளி வீசும் மணிமணிகளை அணிந்திருக்கும் அவளிடம் இருள் என்பதே இல்லை என்றாகும். அவளை அன்றி ஆன்மாக்களுக்கு அருள் செய்ய வேறு எவரும் இல்லை. புலன்களை அடக்கி தவம் செய்பவர் நெஞ்சினுள் அருள் வடிவமாக எழுந்தருளி இருக்கும் அப்பராசக்தியை வணங்கி பணிபவர்களுக்கன்றோ பரகதி என்ற மெய்நிலை வாய்க்கும். பாடல் எண் 1378. பரந்திருந்துள்ளே 60 சக்தி கரந்தன கன்னிகள் அப்படி சூழ மலர்ந்திரு கையின் மலரவை ஏந்த சிறந்தவர் ஏத்தும் ஸ்ரீம் தனமாமே. அன்னையின் சக்கரத்தில் உள்ளே பரந்திருந்த 64 சக்திகளும் கன்னிமார் என்மரும் சூழ நின்ற மனோன்மணியாகிய அப்பராசக்தியை சீம் எனத் தொடங்கி உச்சரிக்கும் நவாக்கரி மந்திரத்தை செபித்து இரு கைகளிலும் மலர்களை ஏந்தி அன்னையை வணங்கி போற்றி துதிக்கும் அன்பில் சிறந்தவர்கள் சிறந்த செல்வங்களை அடைவார்கள். பாடல் எண் 1379. தனமதுவாகிய தையலை நோக்கி மனமது ஓடி மறிக்கிலோராண்டி கணமவை அற்று கருதிய நெஞ்சம் தினகரனாரிட செய்தியதாமே. செல்வத்தை அருளும் பெரும் செல்வமாகிய அன்னையை நோக்கி மனத்தினால் மந்திரம் சொல்லி சக்கரத்தில் அடக்கினால் ஓராண்டினில் மலை போன்ற பந்த பாச சுமையெல்லாம் அற்று போய்விடும். நெஞ்சத்தில் நினைத்தது எல்லாம் நிறைவேறும். சூரியனிடமே நின்ற சக்கரத்தில் செய்யும் தியானம் உன்னையும் ஞான சூரியனாய் ஆக்கும். அன்னையின் திருவடி பேரே எல்லா செல்வங்களையும் அளிக்கும் என்ற செய்தியே செய்யும் தியானமும் ஆகும். பாடல் எண் 1380. ஆகின்ற மூலத்தெழுந்த முழு மலர் போகின்ற பேரொளியாய மலரதாய் போகின்ற பூரணமாக நிறைந்த பின் சேர்கின்ற செந்தழல் மண்டலமானதே. மூலாதாரத்தில் இருந்து கனலாக எழுந்த குண்டலினி சக்தி சகசதல மலரில் சேர்ந்து பேரொளியாக விளங்குபவள் பராசக்தி. அவளை போய் சேர்கின்ற சுழுமுனையில் புகுந்து பூரணமான சோதி ஒளியாகி நிறைந்த பின் அதில் சேர்கின்ற ஆன்மாவும் செம்மையான ஒளி மண்டலமாகும். பேரொளியில் கலந்தவர் உடலும் ஒளி உடம்பாய் ஆனதே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.